Hi hi friends, hi, welcome back to my channel Strawberry Arjun Reddy official. நான் உங்கள் துர்கா. இன்றைக்கி ஒரு குட்டி டிமார்ட் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலில் வந்து ஒரு விலாக் எடுக்கிறேன். எப்போயுமே வந்து சரி ஓகே நம்ம போவோம், வாங்க திங்ஸ் வாங்குவோம் வருவோம், சரி எல்லோரும் போடுறோமே போடுறாங்களே நம்மளும் வீடியோஸ்லாம் போடுவோம். பட் எனக்கு எப்படி போடணும், என்ன ப்ராப்பராக எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோஸ்லாம் போடுறேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக போகலான்னு பார்த்தா ஓகே டென் ஓ கிளாக் வந்து டிமார்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்புறம் ஆனால் நான் டென் ஓ கிளாக் தான் வீட்டிலேருந்தே கிளம்புனேன். சரி கிளம்பி போயிட்டு அப்புறம் வீ வீட்டுக்கு வரக்கு ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அப்புறம் ஒன் ஓ கிளாக் மேலே தான் நான் ஆக்சுவலாக லைவே வந்தேன். சரி இன்றைக்கி வந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு ஹெல்மெட்லாம் மாட்டிட்டு வண்டி எடுத்துட்டேன் ஸ்பீடாக. ஆனால் செம்ம வெயிலுங்க, காலைல டென் ஓ கிளாக்கு அவ்வளோ வெயில். போகும்போது செம்ம டிராஃபிக்குங்க, சரியான டிராஃபிக்கு. வண்டி அப்படியே பிரேக்கில் கை வச்சே தான் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ டிராஃபிக் டிராஃபிக்கு, செம்ம வெயில் வேறு. அப்புறம் இங்கே பாருங்கள், வீடியோவில் வெயிலே இல்லாத மாதிரி அப்படியே கூலிங் கிளைமேட் மாதிரி தெரியுது. அப்புறம் எப்படியோ ஃபைனலாக டிமார்ட்டு ரீச் பண்ணியாச்சு. எப்படி தான் டிமார்ட்டில் வந்து எந்நேரமும் ஆளுங்க உள்ளே இருந்துகிட்டே இருக்காங்கன்னே தெரியாது. அந்த பில்டிங்கே நிறைஞ்சிரும் போல், அந்தளவுக்கு உள்ளே ஆள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்கிங்லேயும் அப்படி தான். நம்ம பாருங்கள், டென் ஓ கிளாக் நான் ஷ டென் ஓ கிளாக் கிளம்புனேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நான் போயிட்டேன். போயுமே பார்த்தா அவ்வளோ வண்டி, அவ்வளோ காரு, அவ்வளோ பைக்லாம் நிற்கிது. எப்படி தான் அவங்களுக்கு அலாரம் அடிச்ச மாதிரி எனி டைம் எல்லோரும் டிமார்ட்டில் தான் இருப்பாங்க போலங்க. மக்கள் எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. மற்ற கடையெல்லாம் காற்று வாங்கிட்டு இருக்கோம். டிமார்ட் எப்பயுமே ஃபுல்லாக தான் இருக்கும். ஸ்வீட்ஸ்லாம் வந்து தீபாவளி நான் தீபாவளி நெக்ஸ்ட் மந்த்து தான். ஆனால் வந்து நெக்ஸ்ட் மந்த், அதாவது சொல்கிறது வந்து ஐப்பசி அதுக்கப்புறம். ஆனால் பாருங்களேன், இப்போயே அவ்வளோ ஸ்வீட்ஸ், ஃபுல்லாகவே ஸ்வீட்ஸ் தான் அடுக்கி வச்சுருந்தாங்க. சரி நான் போனதும் ட்ராலி எடுத்துகிட்டு எப்பயுமே கீழே கிராசரிக்கெலாம் போயிட்டு அப்புறம் தான் மேலே போவோம். சரி இன்றைக்கி நம்ம வந்து மேலே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே போகிற வழியில எல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டே போனாங்க. நிறைய கிளிப் ஐட்டம்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் பார்த்தோம். தம்பிக்கு வந்து டிஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட் எடுக்கலான்னு மேலே போனேன். மேலே வந்து செகண்ட் ஃப்ளோர் டிஷர்ட்லாம், தேர்ட் ஃப்ளோர் வந்து பிளாஸ்டிக்லாம். சரி போகிற வழியிலே நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இந்த கிளிப்பை கிளிப்லாம் இருந்துச்சு, நிறையா குட்டி குட்டி கிளிப்லாம். அது வந்து ரொம்ப பேபிஸ் போடுற மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம எடுத்து எடுத்து வச்சு பார்ப்போமே எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். கிளிப்லாம் ஒன்று ஒன்று எல் ஆனால் எல்லாமே வந்து நம்ம போடுற கிளிப்பில் எல்லாமே பேபி ஸ்கூல் பார்ப்பாங்க, குட்டி பாப்பாங்க போடுற கிளிப்பு தான். அதை சில ஐட்டம்லாம் என்னன்னே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு, டிசைன் டிசைனாக. சரி கிளிப்லாம் நம்ம சும்மா வச்சு தான் பார்ப்போமே. ஆனால் குட்டீஸில் வந்து குட்டி பாப்பாவாக இருக்கும்போது நான் போடாத கிளிப்பே கிடையாது, நான் யூஸ் பண்ணாத கலரு பேண்டே கிடையாது. அந்தளவுக்கு எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, இது ரொம்ப நாள் கழித்து பார்த்துட்டு இருந்தேன்னா ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன வாங்க போகிறோமோ அதை தவிர மற்ற எல்லாமே பார்ப்போங்க. எப்பயுமே வந்து இந்த ஷாப்பிங்கை ஷாப்பிங்னாவே அப்படி தான். நம்ம ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டு போவோம், ஆனால் என்னென்னவோ வாங்குவோம். அப்புறம் போனதும் கிளாஸ்லாம் இருந்துச்சு நிறையா, கூலிங் கிளாஸ்லாம். சரி சும்மா பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு அங்கே ஒரு கண்ணாடி வேறு இருந்துச்சு. சரி சும்மா எல்லா கலரும் போட்டு போட்டு பார்ப்போமே அப்படின்னு டிசைன் டிசைனாக போட்டு பார்த்துட்டு இருந்தேன். யாரையும் காணும், மேலே செக்ஷனில் அவ்வளோவா யாருமே இல்லை. சரி அதனால ஜாலியாக சுற்றிட்டு பார்த்துட்டு வீடியோஸ்லாம் வேறு எடுத்தால் நம்மளையே பார்ப்பாங்கல்ல. இப்போ நம்மளே போகிறோம், யாராவது வீடியோ எடுத்தாங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் வந்து அவங்க மேலேயே இருக்கும்ல. அதனால யாராவது நம்மளை பார்ப்பாங்களா, நம்ம வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்களா, அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்சியஸோடையே நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும், ப்ராப்பராக இருக்காது எல்லா வீடியோவும். சரி, அப்புறம் டிஷர்ட்லாம் லைனாக இருந்துச்சு. ஸோ டிசைன் டிசைனாக இருந்துச்சு. ஓகே, டிஷர்ட்லாம் எடுக்கலான்னு பார்த்துட்டு இருந்தோமா. ஆனால் சேம் டிசைன்லேயே வந்து நிறைய டிஷர்ட் இருந்துச்சு. ஆனால் அந்த சைஸ்லாம் வந்துங்க X L, double X L, X S, X அதெல்லாம் நிறைய எல்லு, எம், எஸ்ன்னு இருந்துச்சு. ஆனால் தம்பிக்கு வந்து எனக்கு ஓகே தான், ஆனால் என் தம்பிக்கு வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தானே, ஆனால் சின்னதாக இருக்கணும்னு கேட்பான், ஆனால் லென்த்தாக இருக்கணும்னு கேட்பான். ஐயோ, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணிட்டேன். இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தாங்க இருந்துச்சு. இந்த டிஷர்ட் காமெடியாக இருக்குல்ல, வந்து பாருங்கள், மாடு லீஃப் வாயில் வச்சுருக்க மாதிரி நல்லா இருந்துச்சு. இது மாதிரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன்னா, அப்புறம் அம்மா வந்துட்டு வேணாம், போகலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வேணாம். நான் அந்த பிளாக் கலர் டிஷர்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வேண்டாம், அந்த இதுதான் பிளாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் மம்மி வந்து பிளாக் வேண்டாம் வேண்டாம் அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அப்புறம் சரி ஓகே அது வேணாமா, நான் அதில் வந்து ஒயிட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் கலரு செலக்ட் பண்ணிட்டேன். அந்த இப்போ பிளாக் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அதில் நிறைய சைஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்று என்னென்னா வித் அதிகமாக இருக்குது, ஒன்று என்னென்னா லென்த் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தம்பிக்கு என்னென்னா சைஸு குட்டியாக வேணும்ல, அதனால அவனுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க கண்ணாடி அடிச்சு சும்மா செல்ஃபி எடுக்கணும்னு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறமா நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் இருந்திருப்பாங்க, ரொம்ப க்ரௌடாக இருந்திருக்கும். ஸோ நான் சும்மாவே வெக்கப்பட்டுட்டு வீடியோலாம் எடுத்திருக்க மாட்டேன். அப்புறம் நிறைய பேர் இல்லை, ஸோ அதனால் எடுத்துட்டேன். அப்புறம் சரி ஓகே அப்படின்னு எடுத்துகிட்டு கீழே வந்துட்டோம். கீழே வந்து ட்ராலி அந்த பக்கம் இருக்குது. சரி சும்மா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா, சரி அந்த மசாலா ஐட்டம் மட்டும் அந்த குட்டி பேஸ்கெட்டில் போடுவோம் அப்படின்னு சொல்லி தேவையானது மசாலா ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு, எதை எடுத்தாலும் குட்டி குட்டியாக எடுத்தேன்னா ரெண்டு பாக்கெட்டு, பெருசாக எடுத்தேன்னா ஒரு பாக்கெட்டு. நான் வந்து இந்த டிமார்ட் பாக்கெட்லாம் இருப்பாங்களா, அதெல்லாம் மே கொஞ்சம் ரேர் தான். மேக்ஸிமம் வந்து சக்தி, ஆச்சி அதுதான் எப்பயுமே. அப்புறம் வந்து ஆஷிர்வாத் கோதுமை மாவு இருக்குல்ல, அது வந்து ஆல்ரெடி இங்கே two K G two K G packet தான் எப்பயுமே வாங்குவேன். ஸோ ஆல்ரெடி ஒரு பேக்கெட் இருக்குது, அதனால தான் சரி ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்துக்குவோம். ஃபைவ் கேஜி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்ல, அதனால அப்படி எடுக்க மாட்டோம். சரி அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஆயில் செக்ஷன் போகலாம். ஆயில் எடுப்போம். குக்கிங் ஆயில் வந்து கோல்டு வின்னர் வந்து வாங்கினா can okay, five litre can வாங்கிக்கலாம். ஆனால் நாங்கள் வாங்குறது வந்து நான் எப்போவுமே வந்து ப்ரிஃபர் பண்ணுறது வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் நான் வாங்குவேன். ஸோ ரைஸ் பிராண்ட் ஆயில் வாங்கும்போது ரைஸ் பிராண்ட் வந்து அங்கே பாட்டில் இல்லை, அதாவது எப்படி சொல்கிறதுனா ஃபைவ் லிட்டர் கேனே இல்லை. ஸோ பேக்கெட் தான் இருந்துச்சு, ஒன் லிட்டர் ஒன் லிட்டராக. ஸோ ஓகே நமக்கு வந்து இப்போதைக்கு இது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு ஃபைவ் லிட்டர் எடுத்துட்டேன். கேன் தான் அங்கே தேடி தேடி பார்த்தேங்க. அப்பயும் நான் கேட்டு கூட பார்த்தேன் அங்கே ஒர்க் இருக்கவங்ககிட்ட, அங்கே காணும். அப்புறம் நான் நிறையா திங்ஸ்லாம் எடுத்தேன், நிறைய என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியல. ஸோ அப்புறம் குலாப் ஜாமுன் மாவில் இருந்துச்சு, அது ஒரு பேக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன். <laughs> பார்த்தோன்னே அப்படியே டெம்ப்ட் ஆயிரும். ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் கீலாம் வாங்கினேன் நிறையா அங்கே. ஸோ அதெல்லாம் என்னால் மில்கி மிஸ்ட் கீ வாங்கினேன், என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியல. அப்புறம் மக்ரோனி எடுத்தேன்.
அப்புறம் மக்ரோனிலாம் எடுத்துகிட்டு யாராவது வீடியோ வேறு எடுக்கிறது பார்த்துருவாங்களான்னு ஒரு சை வேறு எனக்கு அப்பப்போ. அப்புறம் சேமியா பாக்கெட்டு, நூடுல்ஸ் வந்து போன வாட்டி தான் வாங்கி அது ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. அதனால நூடுல்ஸ் இந்த இந்த வாட்டி வாங்கலை. நான் வந்து மக்ரோனி வாங்கிட்டு சேமியா பாக்கெட்டு ஒரு மூணு பாக்கெட் எடுத்தேன். அப்புறம் சேமியா எடுத்துகிட்டு ராகி சேமியா சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. ஸோ அதனால் அதுவும் வாங்கலை. அப்புறம் கோகோனட் ஆயில் வாங்கினேன். அப்புறம் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே வாங்கினேன். அப்புறம் அந்த நூடுல்ஸு வேண்டாம், இதுதாங்க போன வாட்டி வாங்கினேன். அவ்வளோ பெரிய பேக்கெட் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. ஸோ அதனால் வேண்டாம். இந்த வாட்டி மேகி வந்து எப்பயும் வந்து இப்பி மேகி தான் வாங்குவேன். அப்புறம் இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ டைம் தான் மேகி எல்லோ கலர் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் பிடிச்சிச்சு. ஃபியாமா ஜெல் வந்து கேட்டேன், மம்மி அதெல்லாம் வேண்டாம் வை சொல்லிட்டாங்க. அதனால போய் ஹமாம் சோப்பு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆமாங்க, இப்போ வந்து ஹமாம் சோப் போடுவேன். நான் ஹமாம் சோப்பும் போடுவேன், சிந்தால் சோப்பும் போடுவேன். சிந்தால் சோப்பு வீட்டில் ஆல்ரெடி இருக்குது, அதனால சிந்தால் இந்த வாட்டி வாங்கலை. ஹமாம் சோப்பு மட்டும் வாங்கி, அதனால ஹமாம் சோப்பு வாங்கிட்டு சிந்தால் சோப்பு ஆல்ரெடி இருக்குல்ல, அதனால வாங்கலை. இங்கே பார்த்தீங்களா, ஈ என்னோடய பல்லு வெள்ளையாக இருக்குது, அதனால ஒரு ரகசியம் என்ன அப்படி கேட்டுகிட்டே இருப்பீங்கள்ல. ஸோ அதனால் அதோட ரகசியம் வந்து டாபரட் பேஸ்ட். அதுதான் உங்கள்கிட்ட காட்டினேன். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு பேஸ்ட்டை பார்த்ததும். ஐயோ எல்லோரும் இருந்தனால அப்படியே க கண்ட்ரோலாக இருந்துட்டேன். அப்புறம் இதயம் நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் எடுத்தேன். அப்புறம் மிஸ்டர் கோல்டு கோகோனட் ஆயில் அது ஒன்று எடுத்தேன். ஓகே, அப்புறம் எல்லாமே தேடி தேடி பார்த்துட்டு அந்த சாம்பிராணிலாம் இருந்துச்சு, சாமிக்கு திரி. அப்புறம் ந நட்சத்திரா பூஜா ஆயில் இருக்குல்ல, அது வந்து ஆஃப் லிட்டர் can ரெண்டு எடுத்தேன். ஒன்று வந்து கோயிலுக்கு கொடுப்போம் எப்பயும், அது ஒன்று. அப்புறம் வீட்டுக்கு ஒன்று ரெண்டு எடுத்தேன். அப்புறம் அரசன் சோப்பு தான் வீட்டில் எப்பயும் யூஸ் பண்ணுவாங்க. அரசன் சோப்பு இது நல்ல சோப்பு, நம்ம சோப்பா நல்ல சோப்பா? ஓகே, அது அரசன் சோப்பு தான் எப்பயும். அப்புறம் டிஷ்வாஷ் எல்லாமே லிக்விட் எல்லாமே எடுத்துட்டேன். பவுடரு, கம்ஃபர்ட் எல்லாமே எடுத்தேன். ஸோ அங்கே கூட்டமாக இருந்தனால என்னால் அங்கே கேமரா ஃபோக்கஸ் பண்ண முடியல. அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் பார்த்துட்டு எடுத்தாச்சு. அப்புறம் பிளாக் கரண்ட்டே இல்லை. அப்புறம் இங்கே வந்து பால் பாக்கெட்டு ஆரோக்கியா தான் நான் எப்பயுமே வாங்குவேன். ஆரோக்கியாவே காணோம். சரி புது பிராண்ட் தான் வந்துச்சு, அது எல்லோரும் எடுத்தாங்களா, சரி ஓகே நம்மளும் எடுத்துலாம், நல்லா தான் இருக்கும் போல். ஃபுல் க்ரீம் மில்க் வேறு எழுதியிருந்தாங்க. ஸோ நல்லா திக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு பன்னீர் பாக்கெட்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோ பன்னீர் ஓப்பன் பண்ணி அதை நம்ம உடனே யூஸ் பண்ண மாட்டோம் சரின்ட்டு Milky Mist paneer Milky Mist paneer வந்து அந்த டூ பேக்கெட் எடுத்தேன். டூ பேக்கெட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம சிங்கிள் சிங்கிளாக one time one time use பண்ணிக்கலாம். பெருசு எடுத்து அதை ஓப்பன் பண்ணி பாதி எடுத்துகிட்டு பாதி வச்சுட்டு அது ஏன் அப்படி சொல்லி குட்டி பேக்கெட். அப்புறம் மில்க் எடுத்துகிட்டு, அப்புறம் மில்க் ஷேக் வந்து எப்பயுமே Cavin's milk shake strawberry flavour தான் எப்பயுமே. அப்புறம் கவின்ஸ் மில்க் ஷேக் வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்துகிட்டு, அது கூலிங்காக தாங்க இருக்கும். உள்ளே கூலிங்காக இருக்கனால இங்கே சும்மா ட்ரையாக தான் வச்சுருப்பாங்க, ஆனால் கூலிங்காக தான் இருக்கும். சரி வெளியே வந்ததும் பைக் கிட்ட வந்ததும் அப்படியே சார் ஒரு ஒரு மில்க் ஷேக் குடிச்சிட்டு அப்புறமா பைக் எடுத்தாச்சு. இந்த சாம்பிராணி எல்லாமே வாங்கியாச்சு. அப்புறம் ஃபைனலாக பில் போடுற இடத்துக்கு வந்தாச்சு. பில் போடுற செக்ஷனில் வந்து இந்த பக்கம் வெறும் கார்டு மட்டும்தான். சரி அதனால் கூட்டமாக இல்லை. கேஷ் இருக்க கவுண்டர்லாம் செம கூட்டமாக இருந்துச்சு. ஸோ ஒரு கார்டு போட்டுக்கலாம் அப்படிங்கும்போது கூட்டம் இல்லை. அதை வந்ததும் பில் போட்டாச்சு. உடனே பில் போட்டு வெளியே வந்தாச்சு. அப்புறம் thank you visit again கொடுத்துட்டாங்க.
அவ்வளோதான், ஃபைனலாக முடிஞ்சிச்சு ஷாப்பிங். வெளியே கிளம்பியாச்சு. உள்ளே இருக்கும்போது நல்லா இருக்குது கூலிங்காக, வெளியே வந்தால் செம்ம வெயில். அப்பா ஏதோ ரொம்ப தூரம் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். இவனா இவ்வளோ ஐட்டம் பார்த்து இவ்வளோ ரவுண்ட் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன்ல, இப்போ வெளியே போயிட்டு வந்தோம் எங்கெங்கேயோ ரொம்ப தூரம் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். வெளியே வந்து பார்த்தா அவ்வளோ பேர் இருக்காங்க. நாம எப்பட்றா வீடியோ எடுக்க போகிறோம், என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒரே ஷையாக இருந்துச்சு. சரி ஓகே எடுப்போம் அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டே எடுத்துகிட்டே வந்துட்டேன். மார்னிங் டென் ஓ கிளாக் தான் போனேன். அப்பயுமே பாருங்க அவ்வளோ பேர் அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. இந்த வண்டி இங்கே நிற்கிது, வெயில நிற்கிது சாமி, செம்ம வெயில். அப்புறம் எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வண்டியில் போட்டுட்டு அப்புறம் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஓகே, அப்புறம் வந்ததும் கரும்பு ஜூஸ் கடையில் வந்து ஒரு கரும்பு ஜூஸ் கடையில் வந்து அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஃப்ரூட் ஷாப்பு பக்கத்தில் இருந்தனால. அப்புறம் இங்கே வரும்போது ஒரே ஒரு தாத்தா மட்டும் தான் இருந்தார். சரி ஓகே இங்கே கரும்பு ஜூஸ் குடிப்போம் அப்படின்னு சொல்லி நின்று அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஜூஸ் போடவே ஸ்டார்ட் பண்ணார். சரி ஓகே பொறுமையாக போடட்டும் ஃப்ரெஷ்ஷாக. அந்த சக்கையில் எடுத்து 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 விட்டுட்டே இருக்காங்க. அதில் ஜூஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. நானும் சரி இப்போ கீழே ஓடுவார், இப்போ கீழே போடுவார், அவ்வளோதான் அவ்வளோதான் நினைக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் அந்த ஜூஸ் எடுத்து அந்த கரும்பு சக்கை எடுத்து எடுத்து உள்ளே விடுறாரு. ஜூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி பரவாயில்லையே அப்படின்னா அப்புறம் ஜூஸ் போட்டாச்சு. ஆனால் நான் கூலிங் இல்லாமல் தான் கேட்டேன். அப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு ஜாலியாக ரோடை வேடிக்கை பார்த்து ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு தாத்தாவே அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்டு வீடியோவே எடுக்காதவ எங்கே போகிறோமோ சைலண்ட்டாக போகிறோம் சைலண்ட்டாக வரேன்னு நான் பாட்டுக்கு இருப்பேன். இப்போ இவ்வளோ வீடியோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கே கொஞ்சம் ஷையாக தான் இருக்குது. சரி கொஞ்சம் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் சரி, ஏதாவது காமெடியாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக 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 நம்மளும் பர்ஃபெக்ட் ஆயிடுவோம்ல. ஓகே, அப்புறம் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அங்கே வந்து நொங்கு விற்றுட்டு இருந்தார் தாத்தா. ஏன்னா நொங்கு வந்து கொஞ்சம் ரேர் தானே, ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். சரி ஓகே அப்புறம் ஒரு எவ்வளோ வெட்டணும் அப்படின்னு கேட்டார். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நொங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் அவர் வெட்டிட்டு இருந்தார் தாத்தா. சரி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். சரி தாத்தா வந்து நொங்கு வெட்ட சொல்லியிருந்தேன். சரி நொங்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாத்தா வெட்ட சொல்லிவிட்டு அப்படியே கருப்பட்டிலாம் பார்த்துட்டு இருந்தேன். பனை பனங்கற்கண்டு ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. அப்புறம் பெரிய கருப்பட்டியும் வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. அந்த குட்டி கருப்பட்டி மட்டும் இல்லை, அது பிளாக் டீ போடுறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கு அதில் வந்து உள்ளே இன்பில்ட்டாக இருக்கும். ஸோ அந்த கருப்பட்டியும் வாங்கிட்டு அதில் ஒரு கால் கிலோ வாங்கினோம். கால் கிலோ வந்து ஹண்ட்ரட் ருபீஸு அந்த குட்டி கருப்பட்டி. பெரிய கருப்பட்டி வந்து த்ரீ ஃபிஃப்டியா ஒன் கேஜி. குட்டி கருப்பட்டி வந்து ஃபோர் ஹண்ட்ரடு, பனங்கற்கண்டும் ஃபோர் ஹண்ட்ரடாம். சரி ஓகே அது எல்லாமே இருக்குல்ல, இது மட்டும் வாங்கி பார்ப்போன்ட்டு கால் கிலோ வாங்கிட்டு இது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு அவ்வளோதாங்க. அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. Okay tata bye bye, thank you. எல்லோரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய் பாய்.